Hi hello everyone, welcome to A two K lifestyle sir. என்னடா குரல் வாய்ஸ் வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எனக்கு நல்லா கோல்டு பிடிச்சிருக்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு, பெயின் வேறு. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் நானூறு கிராம் மஷ்ரூம் வாங்கி அதில் வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன், நிறைய இருந்த மாதிரி இருந்தது. ஸோ முக்கால் நானூறு கிராம் வாங்கி முந்நூறு கிராம் மஷ்ரூமை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி கட் பண்ணி கால் இன்ச்சு அளவுக்கு கால் இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சம், சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டு ஹோல் கிராம்ஸ் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ கட் பண்ணி வச்ச ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். அதோட பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணுவோம். ஃப்ரை பண்ணும்போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன் நான். உப்பு போட போகிறேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக ஆனியன் வந்து ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஆஃப் ஃப்ரை ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து ரெண்டு தக்காளி சாஸ் எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி சாஸ் எடுத்து ஆட் பண்ணிட்டு நல்லா கழுவி அதை ஊற்றிட்டு நல்லா கழுவி அதை ஊற்றிக்கணும். கழுவி ஊற்றிட்டு இப்போ அதில் வந்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் அது கூட ஆட் பண்ணணும். மஷ்ரூமையும் அது கூட ஆட் பண்ணி வதக்கும்போது மஷ்ரூம் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு மஷ்ரூமையும் போட்டு ஒரு கொதி வந்ததும் புதினா அண்டு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி அது கூட போட்டுட்டு லாஸ்ட்டாக தயிர் ஊற்றி, தயிர் ஒரு கால் கப்பு தயிர் ஊற்றி நல்லா வதக்கிட்டு இப்போ அரிசி கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இதை ஒரு கொதி விடணும். கொதி விட்டதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி போட்டுட்டு கால் கால் கப்பு தயிர் ஊற்றி ஒரு கிண்டி கிண்டிட்டு நான் இரநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அரிசியை கழுவி அரை மணி நேரமாக நல்லா அலசி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசி கூட இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இந்த அரிசி கூட இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா அது கூட இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சிட வேண்டியதுதான். நான் ரைஸ் குக்கரில் வைக்கிறேன். நீங்கள் குக்கர் வந்து விசில் வந்து உங்கள் அரிசிக்கு எப்படி உங்கள் குக்கரில் எப்படி வருமோ நீங்கள் அத்தனை விசில் வச்சுக்கலாம். நான் ரைஸ் குக்கரில் வைக்கிறேன். கால் கப் தயிர் விட்டுட்டு கலந்துட்டு இரநூறு கிராம் அரிசிக்கு இரநூறு கிராமுக்கு அறநூறு கிராம் தண்ணி, அதாவது உலக்கு இரநூறு கிராம் உலக்கில் மூணு உலக்கு தண்ணி ஆட் பண்ணி வச்சுறேன். அப்போ தான் நல்லா பொல பொல பொலன்னு வரும். இந்த ரேஷியோவில் வச்சிங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக பொல பொலன்னு நல்லா குழையாம சூப்பராக வரும். இதில் மூணு கப்பு இப்போ தண்ணி ஊற்றிட்டு ரைஸ் குக்கரில் வச்சுட்டு நல்லா பொல பொல பொலன்னு சூப்பராக மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டியாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மஷ்ரூம் பிரியாணி டேஸ்ட்டு வேறு லெவல். Thanks for வாட்சிங்.